வக்கரம் பெற்றவர் இப்பொழுது வக்கர நிவர்த்தி அடைந்து விட்டார். அடடா, அவர் வக்கரம் பெற்றா என்ன ஆகும், பெறாட்டி என்ன ஆகும்? இப்படிலாம் கேட்டால் பதில் இல்லைப்பா. இப்போ வக்கரம் பெற்றா என்ன ஆகும்னு வேணா இல்லாமல் இருந்தது. என் உடலை நான் கெடுத்து கொண்டேன். உடலில் தேராத பிரச்சனைகளும் வியாதிகளும் ஹாஸ்பிட்டலுங்கயுமா சுற்றிட்டு இருந்தோம். இப்போ அது வக்கரம் பெண் சப்போர்ட் இல்லாமல் வாழவே முடியாது. ஆனால் பெண்ணுக்கு ஆண் சப்போர்ட் இல்லாமல் வாழ முடியும். காரணம் என்னவென்றால் பெண்கள் மன வலிமை மிக்கவர்கள். அந்த மன வலிமையை தரக்கூடியதுதான் அந்த ராசிநாதன். ராசிநாதனை பற்றி நிறைய பேர் எல்லா இடத்துலையும் உடல் உடல்னே கொண்டு போறீங்க. மனமும் தான் மனபலம், பணம் உடனே வந்து சேரும். பணம் வருவது என்பது ஒரு கலை நண்பர்களே. இந்த பணத்துக்கு எல்லாரையும் பிடிக்காது, சில பேரை தான் பிடிக்கும். அங்கே பிடிச்சவங்க தான் ரொம்ப பிடிச்சி போயிடும். ரெண்டு கூடையவன் வக்கரம் பெறும் பொழுது அது எல்லாம் சரியாகிறது. அந்த வக்கர நிவர்த்தி அடையும் பொழுது பணம் வருவதற்கான சோர்சஸ் வருகிறது. நல்லா படிப்பீங்க. மகர ராசி குழந்தைகள்லாம் பாருங்க, இந்த சனி வக்கர நவம்பர் இருபத்தெட்டுக்கு அப்புறம். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்களுக்கு, மகர ராசிக்காரர்களே I love you. மகர ராசிக்காரர்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். விருச்சிக ராசிக்காரர்களை தொடர்ந்து I love மகர ராசிக்காரர்கள். காரணம், மகர ராசிக்காரர்கள் the children's of சனி பகவான். எதையுமே மனசுல வச்சுக்காத ஒரு ஆட்கள் யாருன்னா அது மகர ராசிக்காரர்கள் தான். இப்போ வெள்ளாந்தியான ஆட்கள், எவ்வளவு அடித்தாலும் சத்தம் வந்தது கிடையாது, ஓடுனது கிடையாது. ஒன்று இரண்டு கூடிய சனி பகவான் மூன்றாம் இடத்திலே வக்கரம் பெற்றிருந்தார். வக்கரம் பெற்றவர் இப்பொழுது வக்கர நிவர்த்தி அடைந்து விட்டார். அடடா, அவர் வக்கரம் பெற்றா என்ன ஆகும், பெறாட்டி என்ன ஆகும்? இப்படிலாம் கேட்டால் பதில் இல்லைப்பா. இப்போ வக்கரம் பெற்றா என்ன ஆகும்னு வேணா சொல்லலாம். என்ன ஆகும்? ஒன்று இரண்டு கூடியவர் வக்கரம் பெறும் பொழுது எல்லாருக்கும் ஊரறிஞ்ச ஒரு விஷயம் என்ன, ராசிநாதன் வக்கரம் பெற்றா உடம்பு ஹெல்த் இஷ்யூ வரும். ஹெல்த் இஷ்யூ என்ன என்ன உங்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அடிவயிறு, கிட்னி, கால் மூட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், எது எதெல்லாம் மறைவான விஷயங்களோ அதெல்லாம் பிரச்சனை வரும். வயிற்றுக்குள்ளார இருக்கிற பிரச்சனைகள், அதாவது சனி பகவானுடைய டிபார்ட்மெண்ட்ஸ் இந்த மாதிரி. ஸோ அப்போது இந்த ஒன்று இரண்டு கூடையவர் வக்கரம் பெறுகிறார். ரெண்டு கூடையவர் வக்கரம் பெறும்பொழுது சும்மாவே கேட்கவே வேண்டாம். வாழ்க்கையிலே நண்பர்களே, உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனேம்பாங்க மகர ராசிக்காரர்கள். உடம்பை பத்திரமா பார்த்துக்கிறதுல சமர்த்து, மகரமாகட்டும் கும்பமாகட்டும். ஏன்னா சனி பகவான் தான் பலசாலி. இந்த செவ்வாய்க்கு அடுத்தபடியாக கர்மகாரகன் என்று அழைக்கப்படுகிறார். பெரும்பாலும் பாருங்க, மகரம் கும்பம் ராசிக்காரர்கள் தீய பழக்கங்கள்ல பழகவே மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அவர்கள் நெஞ்சுக்குள் ஒரு ஆன்ம ஒளி என்பது எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். அவர்கள் பெரும்பாலும் அந்த தவறு பண்ண மாட்டாங்க. இந்த தப்பு பண்றது ஆட்கள் பூரா மீனராசி, ரிஷபராசி, தனுசு ராசி, இந்த சுக்கிரனோட சன்ஸு அண்ட் ஆல்சோ இந்த குருவோட சன்ஸு, இவங்களுக்கெல்லாம் நமக்கு மிஞ்சி யார்ரா அப்படின்னு தப்பு பண்ணுறது தான். ஆனால் பெரும்பாலும் இவங்கெல்லாம் பத்திரமா இருப்பாங்க, உடம்ப ரொம்ப பத்திரமா பார்த்துப்பாங்க மகர கும்பராசிக்காரர்கள். அப்போது இந்த ஒன்று குடிவனே வக்கரமாகும் போது என்ன ஆகும்னா, உடம்புல ஒரு ஜெர்க்கு, முன்னெல்லாம் நான் ஹார்ட் ஒர்க் பண்ணுவேன் சார், ரெண்டு ஷிஃப்ட்டு பார்ப்பேன், மூணு ஷிஃப்ட்டு பார்ப்பேன், இப்போ முடியல சார். ரெண்டாவது ஷிஃப்ட்டு பார்க்கும்போதே உடம்பு அப்படியே நடுங்க ஆரம்பிச்சிருது, என்னன்னு தெரியல, மனசுக்குள்ளே ஒரு பயம் வந்துருச்சு. நான் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி இந்த ஃபீல்டில் இருப்பேனானே எனக்கு தெரில, ஒரே மயக்கமாக இருக்குது சார் போன்றவைகள்லாம் ஏற்படும். நண்பர்களே, நாம் ஆடிய ஆட்டம் என்ன சொல்கிறாங்களே, இப்போ நம்ம நிறைய பேர் குடித்தவங்களுக்கெல்லாம் சொல்லுவோம் ஆடிய ஆட்டம் என்ன இதெல்லாம். அது மட்டும்தான் தப்புன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். உண்மையிலேயே அது மட்டும் தப்பு இல்லை. நம்ம லேட் நைட் ஸ்லீப் ஆகட்டும், அல்லது நம்ம லேட்டாக சாப்பிட்றதாகட்டும், இதெல்லாம் கூட ஒருத்தரை கொல்லும். ஒருவரை கொல்லுவதற்கு உணவும் தூக்கமும் போதுங்கிறான் டாக்டர். இது சமீபத்தில் ஒரு மரணம் ஒன்று நடந்தது. அதுக்கப்புறம் ஒரு ஒரு முந்நூற்றி அறுபது டாக்டர் யூடியூப் திறந்தா வந்தோடனே நான் தான் லிவர் டாக்டரு, நான் தான் நுரையீரல் டாக்டரு, ஹலோ வணக்கம், நான் தான் கண்ணு டாக்டரு, நான் தான் காது டாக்டரு. கொஞ்ச நேரம் கம்முன்னு இருங்கப்பா, ப்ளீஸ்ப்பா, ஏதாவது நடந்ததுன்னா எதையாவது ஒரு சொல்லி, நீங்கள் பண்ணு சாப்பிட்றது தப்பு ஆரம்பித்து பஜ்ஜி சாப்பிட்றது தப்புன்னு ஆரம்பித்து நீங்கள் சாப்பிட்றதே தப்புண்டான். இப்போது எல்லாருக்குமே ஒரு குழப்பம் என்னன்னா, நான் உயிர் இந்த இந்த பிரபஞ்சத்தில் நான் உயிரோடு இருக்கணுமா வேணாமா? என் குழந்தை கேட்குது, நான் சத்தான உணவுகள் சாப்பிட ஆசைப்படுகிறேன், சத்தான உணவுகள் எங்கே கிடைக்கும்? அது தெரியலையப்பா, தெரியலையே, அதான் பிரச்சனை. நம்ம அதுதான். அப்போ ராசிநாதன் வக்கரம் பெற்றவர் வக்கர நிவர்த்தி அடையும் பொழுது உடலை பற்றிய தெளிவு கிடைக்கிறது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த உடலை பற்றிய தெளிவு வக்கர நிவர்த்தி ஆனோம்னா உடனே ஒரு ஜிம் சூட் எடுத்து போடுகிறது, போட்டு உடனே டிஷர்ட்லாம் போட்டு நான் ஜிம்முக்கு போக போகிறேன் அப்படின்ட்டு ஒரு ரெண்டு நாள் ஜிம்முக்கு போய் இந்த மெடிடேஷன் கிளாஸில் சேர்றவங்க, இந்த யோகா கிளாஸில் சேர்றவங்க மாதிரி இது ஒரு வியாதி. இந்த ஜிம்முக்காரங்கள்ட்ட நான் கேட்டேன், ஏன் சார் மாதமே ஐநூறுரூபா தான் உங்களுக்கு ஃபீஸ் கட்ட சொல்கிறீங்க, இதில் உங்களுக்கு என்ன பெரிய வருமானம் வந்துட போகுது? அஞ்சு பன்னெண்டு அறுபது, மிஞ்சி போனால் ஒரு ஆளுக்கு ஆறாயிரம் ரூபாய். உங்களுடைய இருபது பேர் முப்பது பேர் கண்ணு முன்னாடி பார்க்குறேன், உங்களுக்கு என்ன சார் வருமானம்னு கேட்டேன். அதுக்கு அந்த ஜிம்முக்காரர் ஒன்று சொன்னார், சார் இப்போ பார்க்குற இருபது பேர் முந்தானத்து வந்தவன், இவங்க சேர்ந்தாப்புல ஒரு வாரம் வருவாங்க, அப்புறம் வரமாட்டாங்க, புதுசாக ஒரு இருபது பேர் வருவாங்க, அவங்களும் வருவாங்க போயிடுவாங்க, இவங்க எல்லாருமே இயர்லி ஃபீஸ் கட்டிட்டு போகிறாங்க சார், கணக்கு போடுங்க சார், ஆறாயிரம் ஆறாயிரமா எத்தனை ஆயிரம்? ஆனால் பாவிகளா, நம்மள மாதிரி தான் ஒரு குரூப்பே இங்கே சுற்றுது போல இருக்கு. போகிறது இயர்லி ஃபீஸ் கட்டிடுறது, அதுக்கப்புறம் ஜிம்முக்கு போகிறதே கிடையாது, ஒரு இருபது நாள் போகிறதே கிடையாது, அவ்வளவுதான். அப்போது நன்றாக புரிந்து கொள்ளும், ராசிநாதன் வக்கரம் பெறும் பொழுது உடலை பற்றிய அறிவில்லாமல் இருந்தது, என் உடலை நான் கெடுத்துக்கொண்டேன், உடலில் தேராத பிரச்சனைகளும் வியாதிகளும் ஹாஸ்பிட்டலுங்கையுமா சுற்றிட்டு இருந்தோம். இப்போ அது வக்கர நிவர்த்தி அடைஞ்சோம், உடலை பற்றிய அறிவு வந்துவிட்டது. நண்பர்களே, உணவே மருந்துன்னு முன்னோர்கள் சொன்னதுதான் இப்போ நான் உங்களுக்கும் திருப்பி சொல்கிறேன். Instead of taking medicines please take தேவை இருக்காமல் போய்விடும். மருந்துகள் எப்போ தேவைப்படுகிறது? நல்ல ஃபுட்டு இல்லைன்னா தேவைப்படுது. இப்போ ராசிநாதன் வக்கரம் பெற்று வக்கர நிவர்த்தி அடைஞ்சோட நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்க, இப்போ குழந்தைகளுக்கெல்லாம் வந்து உடம்பு சரியில்லாமல் போயிடும், குழந்தைகளுக்கெல்லாம் வந்து ராசிநாதன் வீக் ஆயிடுச்சு, ராசிநாதன் வீக்குனா உடம்பு ஹெல்த் போயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு. முன்னெல்லாம் வந்து இருபத்தஞ்சி கிலோ வாட்டர் can அப்படி அப்படியே பாகுபலி மாதிரி தூக்குவேன், ஆனால் இப்போ என்னால் தூக்க முடியல, எனக்கு தெம்பு போயிடுச்சு. உடலின் பலம் மட்டும் பலம் அல்ல, மனதின் பலமும் பலம்தான். அதை முதலில் புரிந்து கொள்ளுங்கள். சொல்லப்போனால் மனதின் பலம் உடலின் பலத்தோட பெருசு.
யாரெல்லாம் மனதளவில் பலசாலிகளாக இருக்கிறார்களோ, ஒரு வீட்டில் ஆண்களும் இருக்காங்க பெண்களும் இருக்காங்க. நல்லா பாருங்க, ஆண்களுக்கு வெறும் உடல் வலிமை தான், ஆனால் பெண்களுக்கு மன வலிமை. பெண்கள் மன வலிமை மிகுந்தவர்கள். இல்லை சார் டெத்துன்னு அவங்க தான் ஃபர்ஸ்ட் அழுகுறாங்க, நீங்கள் சும்மா அழுவாமல் சீன் போடுறீங்க அவ்வளோதான். ஆனால் உண்மையிலே மன வலிமை மிக்கவர்கள் பெண்கள் தான். ஒரு ஆணுக்கு பெண் சப்போர்ட் இல்லாமல் வாழவே முடியாது, ஆனால் பெண்ணுக்கு ஆண் சப்போர்ட் இல்லாமல் வாழ முடியும். காரணம் என்னவென்றால் பெண்கள் மன வலிமை மிக்கவர்கள். அந்த மன வலிமையை தரக்கூடியதுதான் அந்த ராசிநாதன். ராசிநாதனை பற்றி நிறைய பேர் எல்லா இடத்துலையும் உடல் உடல்னே கொண்டு போறீங்க. மனமும் தான், மனபலம், மனோ. நிறைய பேர் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு நைட் உட்காந்து பேய் படம் பார்க்குறான் சார் மூன்றரை மணிக்கு. குழந்தைகள்லாம் வந்து சொல்றாங்க, அப்பா நல்லாவே இல்லைப்பா, பேய் ஒழுங்காக பர்ஃபார்ம் பண்ணவே இல்லை இந்த படத்தில், அரண் இந்த படத்தில் பேய்க்கு நடிக்கவே தெரியலப்பா என்று சொல்கிறார்கள். அப்போ பேய் ஒரு காமெடி சீன் மாதிரி ஆக்கி விட்டாங்க. இல்லை டிப்ரெஷன், டிப்ரெஷன் ஏன்டா அந்த மாதிரி இருக்க தெரில தெரில we don't know depression. So அப்போது இந்த ராசிநாதன் வக்கர நிவர்த்தி அடையும் பொழுது படிக்கின்ற புத்தகம் வாசிக்கின்ற பழக்கம் வருகிறது, ஓவியம் வரைகின்ற பழக்கம் வருகிறது, கலைகளில் ஈடுபடுகின்ற எண்ணம் வருகிறது. இதெல்லாம் ஒரு பக்கம். இப்போ ரெண்டு கூடையன் வக்கரமாகும் போது காசு பணம் திட்டு மணி மணி ரெண்டு கூடையன் வக்கரமாகும் பொழுது என்ன ஆகும்? பணம் என்பதே இல்லாமல் இருந்தது. அந்த பண விஷயத்துல உங்களுக்கு என்ன ஏற்படும்? இனி பணம் நீங்கள் வைத்துக் கொள்வீர்கள், நிறைய பணம் சேர்ப்பீர்கள், பணம் உங்களிடையே வந்து சேரும். பணம் வருவது என்பது ஒரு கலை நண்பர்களே. இந்த பணத்துக்கு எல்லாரையும் பிடிக்காது, சில பேரை தான் பிடிக்கும். அங்கே பிடிச்சவங்கள்ட்ட தான் பணம் இருக்கும். அந்த சில பேர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மகர ராசிக்காரர்கள். இன்னைக்கு உங்களை தான் ரொம்ப பிடிக்கும் பணத்துக்கு. காரணம் என்ன அப்படின்னா உங்களுடைய இந்த இயல் இயல்பான குணம் லக்ஷ்மிக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். ரெண்டு கூடையவன் வக்கரம் பெறும் பொழுது அது எல்லாம் சரியாகிறது. அந்த வக்கர நிவர்த்தி அடையும் பொழுது பணம் வருவதற்கான சோர்சஸ் வருகிறது. நல்லா படிப்பீங்க. மகர ராசி குழந்தைகள்லாம் பாருங்க, இந்த சனி வக்கர நவம்பர் இருபத்தெட்டுக்கு அப்புறம் ஃபுட்பால் பத்திரிக்கையா இனிமே பார்ப்பேன் அப்படிங்கிற மாதிரி நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. பெரிய அளவு போறீங்க. நன்றா நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையிலே சில நேரங்கள் தான் இந்த மாதிரி. பட் ஃபர்ஸ்ட் டைம் என்ன அப்படின்னா குழந்தைகளுக்கு படிப்புங்கிற ஸ்தானம் வீக் ஆகும்போது தான் அவங்க ரொம்ப டிஸ்டர்ப் ஆகுறாங்க. என்ன என்ன டிஸ்டர்ப் ஆகுறாங்க? ஏனென்றால் உங்களுக்கு என்ன ஆகுது, அந்த கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆகுறதுனால படிக்காத படிப்பில் எண்ணம் போகலன்னா வேற எதுலேயும் எண்ணம் போகுதுன்னு அர்த்தம். சோஷியல் மீடியாவில் எண்ணங்கள் போகலாம், வீணா போ அந்த மாதிரிலாம். ஸோ ரெண்டு கூட வக்கரமாகிறது சாதாரணமாக எடுத்துக்கூடாது. அது அவர்களுடைய குடும்ப வாழ்க்கை, அவங்களுடைய எதிர்காலத்தை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். மகர ராசிக்காரர்கள் நம்ம ரெண்டு கூடையவன்னா உடனே பணம் பணம்னு மட்டுமே திங்க் பண்ணுறோம். ஆனால் ரெண்டு கூடையவன் கல்வி, ரெண்டு கூடையவன் குடும்பம், இதெல்லாம் மகர ராசிக்காரர்களுக்கு இழந்த வாழ்க்கை கிடைக்க போகிறது. இனிமே படிக்க போறீங்க, இனிமே ஹெல்த்தி ஆயிருவீங்க. ஜிம்முக்கு போகிற கதை கிடையாது. வீட்லேயே நல்ல சாப்பாடு சாப்பிட்டு நல்லா உடம்பு திடகாத்திரமாக போறீங்க. மகர ராசிக்காரர்கள் மட்டற்ற சிறப்புடன் வாழப்போகிறீர்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரும் கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ்பெற்ற நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்திருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்கு எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.